வணக்கம், நான் சித்த மருத்துவர் டாக்டர் லக்ஷ்மி கீதா பேசுகிறேன். கடந்த 26 வருட அனுபவம் இந்த சித்த மருத்துவத்தில் நான் பெற்றுள்ளேன். 32,000 தோல் நோயாளிகளை கையாண்டு கிட்டத்தட்ட 25,000 தோல் நோயாளிகளுக்கு நன்முறையில் சிகிச்சை வழங்கி கடந்த ஆண்டு பாரத் விபூஷன் புரஸ்கார் என்ற தேசிய விருதை டெல்லி சட்டசபையில் பெற்று வந்துள்ளேன். திருக்கைலாய பரம்பரை தர்மாபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் திருமுறை செப்பேடு கண்ட நட்சத்திர குருமணி அவர்களின் அருளாசியோடு தருமை ஆதீனம் ஆயுஷ் மருத்துவம் மற்றும் கல்வி மையமானது நமது தருமை ஆதீனம் தருமபுரத்தில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. உடல் நலம் காக்கும் உயரிய நோக்கத்தில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் ஆயுஷ் மருத்துவ சேவை வழங்கப்பட்டு வருகிறது. என்ன ஆயுஷ் மருத்துவ சிகிச்சைனா என்ன அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அதை ஏ ஃபார் வேணா Ayurveda, Y for yoga, U for Unani, S for Siddha, H for homeopathy. இந்த ஐந்து மருத்துவ சிகிச்சை முறைகளையும் சேர்ந்து அந்த சொல்ல நம்ம கைக்கு ஐந்து விரல் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த ஐந்து மருத்துவ சிகிச்சையும் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் தான் இந்த ஆயுஷ் மருத்துவ சேவை வந்து நம்ம தருமபுரத்தில் ஆயுஷ் மருத்துவமனை வந்து இயங்கி வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இது இந்த மருத்துவமனையில் என்னென்ன வகையான சிகிச்சை முறைகள் வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு. பிபி இருக்கு, உங்களுக்கு சுகர் இருக்கலாம், எலும்பு மூட்டு தேய்மானம் இருக்கலாம், உடல் பருமன் இருக்கலாம், தோல் நோய்கள் இருக்கலாம், தூக்கமின்மை பிரச்சனை இருக்கலாம். உங்களுடைய எல்லா வகையான பிரச்சனைகளுக்கு இப்போ உள்ள ரீசெண்டாக வந்து குழந்தையின்மை பிரச்சனைக்கு பிசிஓடி அப்படிங்கிறது மேஜர் ப்ராப்ளமாக இருக்கு. ஜாயிண்ட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் எல்லாருக்கும் உங்களுக்கு வலி இருக்கும். கழுத்து வலி இருக்கலாம், இடுப்பு வலி இருக்கலாம், மூட்டு வலி இருக்கலாம். அதனால எல்லா வகையான ஜாயிண்ட் பெயின் எல்லாத்துக்கும் உங்களுக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு சிகிச்சை வழங்கப்படுகிறது. சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான தோல் நோய்களுக்கு இங்க தரமான ஒரு சிகிச்சை அப்படின்னா வழங்கப்படுகிறது. உங்களுக்கே தெரியும், தோல் நோய்கள்ல வந்து இரண்டு வகையான தோல் நோய்கள் இருக்கிறது. அந்த தோல் நோய்களை குணப்படுத்த முடியும், சில தோல் நோய்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சிகிச்சை பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ்லாம் ஆட்டோஇம்யூன் டிசார்டர், அதெல்லாம் எப்பயுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நோய். அந்த எல்லா வகையான தோல் நோய்களுக்கும் வந்து இங்க தரமான ஒரு சித்த மருத்துவரால இங்க சித்த மருத்துவ சிகிச்சை வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இயற்கை மருத்துவ முறை நேச்சுரோபதி அப்படி இல்லை என்ன வகையான ஒரு சிகிச்சை முறை வழங்கப்படுகிறது அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நீராவி குளியல், மற்றபடி சிரோதாரா, முழு உடல் மசாஜ் மற்றும் பாத அழுத்த சிகிச்சை என்ன வழங்கப்பட்டு வருகிறது. என்ன முழு உடல் மசாஜில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஃபுல் பாடி ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கிடைக்கும். உடல்ல வந்து நீராவி குளியல் வந்து உடல் பருமன் அதிகமாக இருப்பவர்களுக்கு இந்த மருத்துவ சிகிச்சை வந்து உடல் பருமனை குறைப்பதற்கு மிக ஒரு அற்புதமான ஒரு சிகிச்சை முறை. மற்றபடி பார்த்தீங்கன்னா நீராவி குளியல், நீர் சிகிச்சை அப்படிங்கிறது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஸ்பாண்டிலைட்டிஸ், செர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், உங்களை உள்ள லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் எல்லாவற்றுக்கும் இந்த நீர் சிகிச்சைங்கிறது உங்க பிரச்சனை நீர் தீர்வதற்கு ஒரு அற்புதமான சிகிச்சை முறை. சிரோதாராங்கிற உங்க சிகிச்சை முறை வந்து உங்களுக்கு ஆன்டி ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு பயன்படுகிறது. இப்போ உள்ள ஒரு இயந்திரத்தனமான ஒரு வாழ்க்கை முறையில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்னே இருக்கும். இந்த சிரோதாரா ட்ரீட்மெண்ட்ல உங்களுக்கு வந்து ஆன்டி ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் கிடைப்பதோடு உங்களுக்கு நல்ல வந்து உறக்கமின்மை பிரச்சனையில நீங்க அவதி கூடிய ஒரு நோயாளியாக இருந்தால் இந்த சிகிச்சை முறை இங்க உங்களுக்கு மிக சிறப்பாக மருத்துவர்கள் வந்து செய்து வருகிறார்கள். மற்றபடி குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் மாலை நேரங்களில் வந்து தியான வகுப்புகள், யோகா வகுப்புகள் ஆகியவையும் செய்யப்படுகிறது. மற்றபடி அக்கு பஞ்சர், அக்கு பிரஷர், வர்ம சிகிச்சை வல்லுநர்களும் வந்து எங்களுக்கு மருத்துவ சிகிச்சை மக்களுக்கு செய்து வருகிறார்கள். இந்த சிகிச்சை முறைகள் வந்து இங்க வந்து எப்படி செய்யப்படுதுன்னா மிக குறைவான கட்டணத்தில் செய்யப்படுகிறது. இதுதாங்க இங்க இந்த மருத்துவ சேவையில முக்கியமான ஒரு விஷயம். வந்து பாத்தீங்கன்னா இப்ப உள்ள மருத்துவ சேவை அப்படிங்கிறது ரொம்ப வந்து இப்ப காஸ்ட்லியா இருக்கு. ஆனா நம்மளுடைய இந்த தருமை ஆதீனத்துல உள்ள இந்த ஆயுஷ் மருத்துவ சேவையில் வந்து மிக குறைவான கட்டணத்தில் வந்து மக்கள், ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் கூடிய ஒரு நோக்கத்தில் இந்த சிகிச்சை அருமையாக வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு அருமையான ஒரு ஆய்வகம் வந்து இங்க நம்மளுடைய ஆதீன ஆயுஷ் மருத்துவ சேவை வளாகத்திலே இயங்குகிறது. உங்களுக்கு பிளட் டெஸ்ட் ஆகட்டும், யூரின் டெஸ்ட் ஆகட்டும், எல்லா வகையான அந்த ஆய்வுக்கூடத்தில் என்னென்ன மாதிரியான ஒரு டெஸ்ட் வந்து உங்களுக்கு நோய் கண்டறியக்கூடிய அந்த ஆய்வகத்தில் வந்து உங்களுக்கு இரத்த மாதிரி பரிசோதனை செய்யப்படுகிறது, சர்க்கரை நோய் பரிசோதனை செய்யப்படுகிறது, சிறுநீரக செயல்பாடுகள் பரிசோதனை செய்யப்படுகிறது, கல்லீரல் நோய்களுடைய பிரச்சனை என்னென்ன அதுக்கான பரிசோதனைகள் செய்யப்படுகிறது, கணைய செயல்பாடு பரிசோதனை செய்யப்படுகிறது, சிறுநீர் மாதிரி பரிசோதனைகள் செய்யப்படுகிறது, தைராய்டு நோய் பரிசோதனை செய்யப்படுகிறது, நோய் தொற்றுகளை அடையாளம் காணக்கூடிய சீரம் பரிசோதனை கூட இந்த ஆய்வகத்தில் செய்யப்படுகிறது. குறைந்த கட்டணத்தில் நவீன கருவிகள் மூலம் அனுபவம் வாய்ந்த மருத்துவ தொழில்நுட்ப வல்லுநர்களால் இந்த சிகிச்சைகளானது மேற்கொள்ளப்படுகிறது. பரிசோதனை முடிவுகளை தாமதம் இல்லாமல் கணினி மூலம் உடனுக்குடன் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த அற்புதமான சிகிச்சை முறையை வந்து நீங்க பெற்று மக்கள் அனைவரும் பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9715393195 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு நிவர்த்தி செய்து கொள்ளலாம்.
மேலும் வந்து ஒரு தொலைபேசி எண் என்னன்னு கேட்டிங்கன்னா 9003809027 என்ற எண்ணையும் கூட நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த தருமை ஆதீன ஆயுஷ் மருத்துவமனையுடைய சிகிச்சையை அனைவரும் பெற்று பயனடைய வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.